வணக்கம் சார். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அமரான் பேட்டரியை எப்படி நம்ம மொபைல் வாட்ஸ்அப் மூலியமாகவே டிஜிட்டல் வாரண்டி கார்டை க்ரியேட் பண்ணலாம்ன்றதை பார்க்க போகிறோம். இப்படி ப்ளைனாக முதல்ல அமரான் பேட்டரி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி உள்ள ஒரு கார்டு இருக்கும். இதுதான் அமரான் வாரண்டி கார்டு, இ வாரண்டி கார்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வாரண்டி கார்டை நம்ம ஆன்லைன்லேயே அப்படியே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அது நம்ம வாட்ஸ்அப் மூலியமாகவே பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல எடுத்தோடனே கஸ்டமர் மொபைல் நம்பர், என்ன மொபைல் நம்பரோ உங்களோட மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. அப்புறம் வண்டியோட நம்பர், நம்பர் பிளேட்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை அப்படியே அதில் க்ரியேட் பண்ணி இது பண்ணி எழுதிருங்க. அப்புறம் வெஹிக்கிள் மாடல், வண்டியோட மாடல் என்ன வண்டி, பேஷன் ப்ரோ, ஆக்டிவா, ஸ்பென்ட்ரா, யமகா வண்டியா, எந்த வண்டியோ உங்கள் வண்டி பேரை எழுதிருங்க. கீழே டேட் ஆஃப் சேல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து டேட் ஆஃப் சேல் இன்றைக்கி என்ன டேட்டோ, வாங்கின அன்றைக்கி என்ன டேட்டோ அந்த டேட்டை அப்படியே அதில் மென்ஷன் பண்ணி எழுதிருங்க. அது போக ரீட்டைல் கோடு அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்கும் அமரான் பேட்டரியிலேருந்து ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. ஒன்று அந்த கோடு நம்பரை அதில் எழுதிருங்க, இல்லைன்னா சீல் வாங்கிக்கோங்க. அவங்களோட கலர் சீலை வாங்கிட்டீங்க அப்படின்னா இதில் என்ட்ரி பண்ணிக்கலாம். இதுதான் இதோட மெத்தடு. இது முடிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதில் நம்ம எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். உங்கள் மொபைலை எடுத்துகிட்டு உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நியூ கான்டாக்டுன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேனருக்குள்ளே போயிடும். ஸ்கேனர் கோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போயிடும். ஸ்கேனர் கோடை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கேனருக்குள்ளே போயிடும். அந்த கார்டில் பின்னாடி இந்த வாட்ஸ்அப்னு ஒரு இது இருக்கும். அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அமரான் கான்டாக்டுக்குள்ளே போயிடும் சார். ஏற்கனவே பண்ணி வச்சதுனால இந்த மாதிரி மெசேஜ் எனக்கு வந்திருக்குது. இது நீங்கள் புதுசாக பண்ணும்போது இந்த மாதிரி வராது. ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அடுத்து கார்டை ஃபுல் பண்ண பக்கம் நீங்கள் திருப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோ எடுக்கிற இதை தொட்டுக்குங்க. ஆக்சுவலாக இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதை தொட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதை வந்து ஒரு கிளிக் கொடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுங்க. அமரான் பேஜுக்கு சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்ககிட்டருந்து ஒரு மெசேஜ் வரும் அமரான்லேருந்து. ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா, ஒரு அஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா எல்லா மெசேஜும் வந்துடும் நமக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி வந்துடும் சார். நீங்கள் அமரானை சூஸ் பண்ணதுக்கு தேங்க்யூன்னு சொல்லி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே இ வாரண்டியாக அந்த கார்டு வந்து உங்களுக்கு மெசேஜே வந்துடும் சார். இதே வாட்ஸ்அப் நம்பருக்கே வந்துடும். எந்த வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து அனுப்புறீங்களோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே வந்துடும் சார். Thank you.